அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் காணப்போகும் தலைப்பு வீடு அமையுமா? இந்த தலைப்பை நாம் பார்க்க போகிறோம். முக்கியமாக உணவு, உடை, வீடு, தங்குமிடம் தேவை. இது முக்கியமாக தேவை. அப்படி பார்க்கும் பொழுது பலருக்கு வீடு அமையவில்லை, சொந்தமாக அமையவில்லை, வாடகை வீட்டில்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நல்லா சம்பாதிக்கிறாங்க, தொழிலில் நல்லா சம்பாதிக்கிறாங்க, உத்தியோகத்தில் நல்லா சம்பாதிக்கிறாங்க. போய் கேட்டோம்னா, சார் அருமையான தொழில் சார், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னமோ சார் எனக்கு இன்னும் சொந்த வீடு அமையல, எவ்வளவோ முயற்சி செய்கிறேன் அமையல. போன மாதம் அமைஞ்சது ஒரு இடம், எப்படியாவது வாங்கி கட்டிடணும் பிளான் பண்ணேன், டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி பார்த்தேன், சரியில்லை, ஏதோ அதில் கோளாறு இருக்குன்ட்டாரு. சரி வானா பார்ப்போம் அப்படின்னு விட்டேன். முயற்சி பண்ணி இருக்கிறேன், பார்ப்போம். இது வரைக்கும் அவன் இன்னும் வாங்கலையா? 5-6 வருஷமாக ட்ரை பண்ணுறேன், போன மாதம் தான் வந்தது, அது கூட கையை விட்டு போகுது. என்னடானா என்னமோ லிட்டிகேஷன்னா சரி போட்டோம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் சார், மாதம் எப்படி இருந்தாலும் லட்சம் லட்சத்தி 20,000 அப்படியெல்லாம் வருது, இருந்தாலும் ஃப்ளாட்லேயே காலத்தை கழிக்கிறேன், என்ன பண்ணுறது, எப்படியாவது வாங்கி தான் செய்யணும், பார்ப்போம், அதையும் முயற்சி தான் பண்ணுறேன் அப்படின்னு புலம்புறவங்களும் உண்டு. புலம்பிக்கினே இருப்பாங்க. என்னத்துக்குன்னா அவங்களுக்கு இந்த லக்னத்துக்கு 4வது இடம் சுகம் இல்லை. பொதுவாக பாக்கியம் இருக்கும், சொத்து சுகங்கள் இருக்கும், ஆனால் வீடு அது முக்கியமானது, அது இருக்காது. அந்த வீட்டினுடைய அமைப்பு 4வது இடத்திலே சுபகிரகம் இருக்க வேண்டும், அசுப கிரகம் இருக்கக்கூடாது. அதாவது கேதுவோ ராகுவோ தனித்து இருந்தால் அவங்களுக்கு வீடு அமையாது, ரொம்ப பிரச்சனையை உண்டாக்கும். ஆகவே இந்த சின்ன எக்ஸாம்பிள், இது மீன லக்னம். இந்த லக்னத்திற்கு 4வது இடம் இது மிதுனம். இந்த மிதுனத்திலேயே புதன் இருந்து அந்த புதனை குரு பார்வை பார்த்தால், இந்த லக்னாதிபதி பார்த்தால், அவர்கள் 40,000 30,000 சம்பாதனை இருந்தாலும் சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்கி விடுவார்கள், அல்லது சிறு இடம் வாங்கி அரை கிரவுண்டோ கால் கிரவுண்டோ கட்டி விடுவார்கள். அந்த அமைப்பை கொடுக்கிறது. அமைப்பு இருக்க வேண்டும், ஆசை இருக்கிறது, தாசில்தார் ஆக வேண்டும், அதிர்ஷ்டம் இருக்கிறது, கைதை மேய்க்க என்பார்கள் ஒரு பழமொழி. அப்படி பெருத்த பணக்காரனாக இருக்கலாம், அவர்களுக்கு வீடு அமையவில்லை. சரி, ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள், மேஷ லக்னம். இந்த லக்னத்திற்கு 4லே சந்திரன். இந்த சந்திரனை இந்த லக்னத்திற்கு 9 கூடியவன் பார்த்தாலும் வீடு அமைகிறது. இந்த குரு மகரத்தில் நீச்சம்தானே, பார்க்கலாமா என்றால் இங்கு சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறான். அதனால நீச்சபங்கம் கொடுக்கிறது, விபரீத யோகத்தையும் கொடுத்து விடுகிறது. அது மட்டுமல்ல, இது சிறு உதாரணங்கள். ரிஷப லக்னம் என்று வைப்போம். இந்த லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே சனி. சரி, இந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் சனி 10இல் இருக்கும் சூரியன் பரிவர்த்தனை, அதை பார்த்தாலும் அவர்களுக்கு வீடு அமைத்து விடுகிறது. எப்படியோ உருண்டு விரண்டு வாங்கி விடுவார்கள். காரணம், இப்பொழுது முக்கியம் என்னவென்றால் நீ என்ன சம்பாதிக்கிறாய் அது கேள்வி. சொந்த வீடு இருக்கிறதா? அது வந்துவிட்டது. இப்பொழுது சொந்த வீடு இருந்தால் ஏதோ பையனுக்கு சொந்த வீடு இருக்கான், சரி பார்ப்போம், அந்த பிளானில் போயிடுவாங்க. சரி, இப்போ இதே விருச்சிக லக்னம் வைங்க. இந்த விருச்சிக லக்னத்துக்கு 4ல் சூரியன் இருந்து அமையுமா, தனி வீட்டில் இருக்க அமையுமா என்று பார்த்தோமானால் நிச்சயமாக அமையும். எப்படி என்றால் இந்த லக்னத்திற்கு 10 கூடிய தனி பரிவர்த்தனை தான் இங்கும் அமைந்து விடுகிறது. ஆகவே நமக்கு என்ன தேவை என்றால் 4ஆம் இல்லம், லக்னத்திற்கு 4வது வீடு அருமையாக இருந்தால் வீடு அமைகிறது. இல்லை என்றால் என்னதான் கஜகர்ணம் அடித்தாலும் அவர்களுக்கு வீடு அமைவது இல்லை. ஆகவே முக்கியமாக நீங்கள் பாருங்கள், உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே சுபன் அமைந்திருந்தாலும் சுபர் பார்த்தாலும் அதே நேரத்திலே அந்த 4 கூடியவன் 6, 8, 12 மறையாமல் இருக்கிறானா என்று பாருங்கள். இந்த சிறு எக்ஸாம்பிள், லக்னத்திற்கு 4 கூடிய இந்த சந்திரன் இவன் 12 மறைந்து விட்டால் நிச்சயமாக வீடு அமைவது கஷ்டம். அதே போல இந்த லக்னத்திற்கு 4 கூடிய சூரியன் 12 உச்சமாக இருந்தாலும் அமைந்து விட்டால் கஷ்டம். ஆகவே அந்த 4 கூடியவன் 6, 8, 12 மறையக்கூடாது. அவன் சுபனாக இருக்க வேண்டும். சுபர்கள் பார்வைப்பட வேண்டும். அப்படி இருந்தால் அவனுக்கு அருமையாக வீடு அமைந்து விடுகிறது. ஆகவே நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த 4வது இடம் நன்றாக இருந்தால், பாக்கியமாக இருந்தால் உங்களுக்கு வீடு அமையும். சரி, பார்ப்போம் பார்ப்போம் என்று காலம் கழிக்க வேண்டாம். காரணம், 10 லட்சத்தில் இருந்த வீடு இன்று 1.5 கோடி இப்படி ஏறிக்கொண்டு போகிறது. அதே நேரத்தில் நம்முடைய வருமானம் ஏறிக்கொண்டு போகிறதா, அதையும் பாருங்கள். ஆகவே பார்த்துவிட்டு உங்களுக்கு என்று சொந்த வீடு அமைய வாய்ப்பு தேடுங்கள். அது உங்களுடைய சந்ததிகள், பிற்கால சந்ததிகளுக்கு அது பெருத்த யோகமாக அமையும். ஆகவே bhakthi planet நேயர்களே, நீங்கள் இப்பொழுது நான் கூறுவதை கருத்தில் கொண்டு முக்கியமாக வீடு தேட பாருங்கள். அது உங்களுக்கு அமையும். அதை விட்டுவிட்டு ஏதோ இவர் கூறிவிட்டான் பார்ப்போம், இவர் சொல்லிவிட்டார், இவர் வாங்கி கொடுத்து விடுவாரா என்று அலட்சியமாக இருக்காதீர்கள். வணக்கம், நன்றி.